இறை அன்பில் பிரியமான சகோதர சகோதரிகளே, அன்னை மரியாளின் அன்பு பக்தர்களே, மரியே வாழ்க. annai mariyal இறைவனின் பிரசன்னத்தை தருகின்ற சந்திப்பு கூடாரம். இந்த சந்திப்பு கூடாரத்தை நாம் பழைய ஏற்பாட்டிலே மோசேயின் காலத்திலே பார்க்கின்றோம். மோசே சந்திப்பு கூடாரத்திற்கு நுழையும் போதெல்லாம் ஆண்டவரின் தரிசனத்தை, பிரசன்னத்தை பெற்றதாக நாம் பைபிளிலே விடுதலை பயண நூலிலே நாம் வாசிக்கிறோம். அங்கு அவரும் ஆண்டவரும் முகம் முகமாக ஒருவரை ஒருவர் பார்த்து பேசிக்கொண்டிருந்தனர் என்பதையும் நாம் தெரிந்து கொள்கிறோம். அன்பானவர்களே, நம்முடைய ஆண்டவர் ஏன் அவ்வாறு மோயிசனை சந்தித்து பேசினார் என்பதும் நமக்கு தெரியும். மக்கள் எப்பொழுதெல்லாம் அவருக்கு எதிராக முழக்கமிட்டார்களோ, சினமுற்றார்களோ, அல்லது மக்கள் கடவுளுக்கு எதிராக பேசினார்களோ, அல்லது மற்றொரு புறம் அவர்களுக்கு என்னென்ன தேவை என்று கடவுளிடம் கேட்க முற்பட்டார்களோ, அது போன்ற சூழ்நிலைகளில் அவர் வந்து ஆண்டவரிடம் பேசியதை நாம் பார்க்கிறோம். அந்த பேசுகின்ற இடமாக இந்த சந்திப்பு கூடாரமானது விளங்கியது. இது கடவுளின் பிரசன்னத்தை தாங்கிய ஒன்றாக நாம் பார்க்கின்றோம். இறைவனினுடைய பிரசன்னம் அந்த இடத்தில், இவர்கள் சந்தித்த இடத்திலே இருந்ததை நாம் பார்க்கிறோம். அதனால்தான் கடவுளை சந்தித்து விட்டு வந்த மோயிசனுக்கு அவருடைய முகமானது ஒளி வீசுகின்ற முகமாக நமக்கு தெரிந்தது. எப்பொழுதெல்லாம் இந்த மக்கள் உடன்படிக்கை உறவிலிருந்து வெளியே செல்கின்றார்களோ, எப்பொழுதெல்லாம் சினமுற்றிருக்கிறார்களோ, கடவுளுக்கு எதிராக பேசுகின்றார்களோ, அப்பொழுதெல்லாம் கடவுள் மக்களை தண்டித்துவிடக்கூடாது என்பதற்காக இந்த மோசேயானவர் மக்களுக்காக பரிந்து பேசுகிறார். இந்த சந்திப்பு கூடாரத்தில் இறைவனுடைய பிரசன்னம் நிரம்பி இருக்கின்றது என்பதை நம்மால் கண்டிப்பாக உணர முடியும். அன்பானவர்களே, நம் annai mariyal இயேசுவின் பிரசன்னத்தை தாங்கிய ஒரு சந்திப்பு கூடாரம். எவ்வளவு அதிசயமான ஒன்று! இயேசுவை சுமந்த அவர் அன்னையை சந்திக்க வருகின்ற அனைவருக்கும் இவர் அந்த பிரசன்னத்தை கொடுக்கிறார். எலிசபெத் அம்மாளை சந்திக்கின்ற பொழுது இந்த பிரசன்னத்தை தாங்கியவராக அவர் இருக்கின்றார். கானா ஒரு திருமண வீட்டார் annai mariyal வழியாக இயேசுவை சந்தித்து அவர்களுடைய தேவைகளை நிறைவேற்றிக் கொண்டதை நாம் பார்க்கின்றோம்.
இவ்வாறாக annai mariyal இயேசுவினுடைய பிரசன்னத்தை தாங்கிய சந்திப்பு கூடாரமாக இருப்பதை நாம் பார்க்கிறோம். இன்றளவும் எவ்வாறு மோசே கடவுளிடம் பரிந்து பேசினாரோ மக்களுக்காக, அதே போல இந்த annai mariyal நமக்காக பரிந்து பேசுகிறார். அந்த சந்திப்பு கூடாரத்திலே நமக்காக, மக்களின் பாவங்களுக்காக, மக்களின் தேவைகளுக்காக பரிந்து பேசுகிறார் நம் annai mariyal. அன்னையின் கூடாரத்துக்குள் நாம் உள் நுழைகின்ற போது அவர் வயிற்றில் சுமந்த இயேசுவின் வாழ்வினுக்குள்ளும் நாம் நுழைகிறோம். இயேசுவை முகமுகமாக தரிசித்த அன்னை மரியாளை போல நாமும் அவரை முகமுகமாக தரிசிப்போம். ஆகவே இந்த annai mariyal தருகின்ற அந்த பிரசன்னத்தை, அந்த பண்புகளை நம்முடைய வாழ்விலே ஏற்றுக்கொள்வோம். annai mariyal போல நாமும் இறைவனை பிரதிபலிக்கிற, இறைவனின் பிரசன்னத்தை பிறருக்கு தருகின்றவர்களாக வாழ கற்றுக்கொள்வோம். மரியே வாழ்க. இறையாசிர் உங்களோடு.